ஆண்டவரே, பெருமையும் மகிமையும் என்ன? காற்றுகள் உமக்கு கீழ்ப்படிகின்றன. நெருப்பு உமது ஊழியந்தாமே. காற்றுகள் உமக்கு கீழ்ப்படிகின்றன. நெருப்பு உமது ஊழியந்தாமே.
தானே இதான் புவியின் முகத்தை உருவாக்கி, நீதான் புவியின் முகத்தை உருவாக்கினீ.
ஆண்டவரே,
பெருமையும் மகிமையும் என்ன?
ஆண்டவரே, என்னை சோதித்து ஆராய்ந்து பாரும். என் மனதையும் உள்ளத்தையும் புரமிட்டு பாரும். ஏனெனில் உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. உமக்கு உண்மையாக நடந்து வருகின்றேன்.
ஆண்டவரே, உம் பேரன்பு என் கண் முன் இருக்கின்றது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கிறது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை. காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன.
ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே காப்பாற்றும், சாக போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லோரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Why are you afraid, O men of little faith? நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள்? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிக பெரிய ஒரு பாரம் இந்த பயம், கவலை. இந்த பாரம் என்பது பயத்தினால் வருகிறது. அந்த பயம் என்பது பாரத்தினால் வருகிறது. ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது. பல வகைகளை பற்றிய பயம் நமக்கு தெரியும். ஃபோபியாஸ் என்று சொல்வார்கள். எப்படிப்பட்ட பயம் என்று கூட சொல்ல முடியாத அளவுக்கு வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு திரைப்படத்திலே சொன்னால் இதை கண்டால் பயம், அதை கண்டால் பயம், நமக்கு தெரியும். அனுபவபூர்வமாக ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு பயம். ஏன்பா பஸ் வந்து அடிச்சிடும், உங்க ரோட்ல பஸ்ஸே வராதே, மெயின் ரோட்ல தானே பஸ் வரும், அது போகும்போது கார் கூட வந்து அடிச்சிடலாம். ஏதாவது ஒன்று வெளியே வீட்டை விட்டு வெளியே போனா என்னை வந்து ஏதாவது வாகனம் தாக்கும், நான் செத்து விடுவேன். எத்தகைய அடிப்படையும் இல்லாத ஒரு பயம். இன்னொரு பிள்ளைக்கு, ஒரு வாலிப பிள்ளைக்கு அது கட்டிலேயே படுத்தே கிடக்கும். நீ எழுந்து நடமா, கட்டில விட்டு இந்த வீட்டில் இந்த அறையில நட. என்னால முடியல ஃபாதர். முடியலன்னு சொல்லாத, எழுந்து நட, உன்னால் முடியும், நம்பிக்கையோடு நட, எழுந்து கட்டில பிடிச்சுக்கிட்டு நில்லு. முடியல ஃபாதர். அது எழுந்திருக்கவே இல்லை. இவைகள் எல்லாம் வீணான பயங்கள். அடுத்தது கவலைகள், மனக்கவலை. எப்படிப்பட்ட கவலை? அது கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கிறது. இந்த கவலையை மாற்றுவதற்கு அல்லது இந்த கவலையை இருந்து மீள்வதற்கு எது வழி?
புண்பட்ட நெஞ்ச புகை போட்டாத்து, அல்லது கொஞ்சம் போய் ஒரு 2-3 டக்கு அடிச்சுக்கோ, கவலையெல்லாம் மறந்துடும். இவைகளெல்லாம் உண்மையா? நடக்குமா? மறுபடியும் மறுபடியும் அதை தூண்டத்தான் செய்யுமே தவிர அடங்காது, நிற்காது. பிள்ளைங்க கிட்ட செல்போன் கொடுத்து கேம்ஸ் விளையாட பழக்காதீங்க. பிறகு அது வச்சாதான் அது தூங்குவேன்னு சொல்லும், அடம் பிடிக்கும். நான் வச்சுக்கிட்டு தூங்காது, விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கும், எவ்வளோ சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி. நமக்கு தொல்லை விட்டுது, ஏதாவது நம்ம தொல்லை பண்ணாமல் விளையாடிட்டு இருக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அது அதை பிடித்து கொள்ளும். ஆகவே மனத்தில் இருக்கக்கூடிய கவலையோ அல்லது பிரச்சனையோ நாம் அதை போய் பிடித்து கொள்கிறோம். ஒரு கருத்து ஒன்று கேட்டேன். பற்றை அகற்றுவதற்கு சொல்லப்படுகிற உதாரணம் வெள்ளரி பழம். ஏனென்றால் மற்ற பழங்கள் எல்லாம் பழுத்து கீழே விழும், இந்த வெள்ளரி பழம் மட்டும் தரையோடு தரையாகத்தான் இருக்கும். பழுத்த பிறகு அது வெடிக்க ஆரம்பிக்கும். வெடித்த பிறகு அது கீழே விழாது. இந்த காம்பு, கொடியோடு சேர்ந்த காம்பு பழத்தோடு இருக்கு இல்லையா, அந்த காம்பு அந்த பழத்திலிருந்து தன்னை இழுத்து கொள்ளுமா. அர்த்தம் என்ன? மற்றவைகளெல்லாம் அதை விடுத்து கீழே விழுகின்றன, இந்த வெள்ளரி பழத்தில் மட்டும்தான் அந்த செடியானது தன்னுடைய காம்பை பழத்திலிருந்து ஈற்றுக்கொள்ளுமா. அப்படி என்றால் என்ன? மற்றவைகளிலிருந்து நாம் ஓடுகிறோம், தப்பித்துக் கொள்கிறோம், இந்த கவலையிலிருந்து எப்படி நான் மாற முடியும் என்பதை செய்கிறோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் உயர்ந்த வகையில் நினைத்தீர்கள் என்றால் இந்த கவலைகளே நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். எப்படி சாத்தான் ஓடிச்சு இல்லையா இயேசுகிட்ட 3 தடவை சோதனை செஞ்சப்ப வந்து வந்து பார்த்துச்சு, ஒண்ணு நடக்காது, நம்ம கதை இவர்கிட்ட நடக்காது. அப்ப இயேசு மாக்காவியத்தில் சொல்லப்பட்ட வரிகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஏதேன் தோட்டத்தில் வென்ற சாத்தான் வெங்காட்டு குன்றத்தில் வீழ்ந்தது. அன்றைக்கு ஏமாத்தின ஆதாம் ஏவாளை இன்றைக்கு ஏமாற்ற முடிந்ததா? முடியுமா? நடந்ததா? சாத்தான் புறமுதுகிட்டு ஓடினான் அல்லவா? அது சாத்தானின் சோதனையாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கூட இருக்கக்கூடிய அப்போஸ்தலர்களுடைய சோதனையாக இருந்தாலும் சரி, ஆண்டவரே இது வேண்டாம், இந்த கஷ்டம் என்னத்துக்கு, வேற வழியில குறுக்கு வழியில செய்யுங்களேன், ஏன் இந்த சிலுவை வழி, போ பின்னாலே சாத்தானே.
உன்னுடைய எண்ணங்கள், இறை தந்தையினுடைய எண்ணங்கள் இது அல்ல. ஆக இப்படி எல்லாம் அந்த கவலைகளோ பிரச்சனைகளோ நீக்குவதற்காக பல உபாயங்கள் சொல்லப்படும், அல்லது உலகம் கணிக்கும். உலகம் கணிக்க முடியாத காரியங்களை ஆண்டவர் உனக்கு தருவார். மனக்கவலை மாற்றல் அரிது, எல்லாம் மாற்றுவது கடினம். ஆனால் ஆண்டவருடைய பாதத்தில் வந்து அமர்ந்தாயானால், ஆண்டவரை உனக்குள் ஆகர்ஷித்துக் கொண்டாயானால், ஆண்டவரை உனக்குள் கடத்தி கொண்டாயானால் இந்த கவலைகள் எல்லாம் மாறும். அந்த அவருடைய தாழ் சேர்க்க வேண்டும், சேர வேண்டும். இறைவன் அடி, இறைவன் தாழ். There is no fear in love, but perfect love cast out fear. இதில் ஒரு வாலிபன் இயேசுவை கட்டிப்பிடித்துக் கொண்டிருப்பது போல ஒரு படம். இன்னும் ஒரு படத்தை அல்லது ஒரு உருவகத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சின்ன குழந்தை ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு அப்பாவோ அம்மாவோ கை நீட்டி அப்ப பார்த்து எங்க கீழே குதி பார்ப்போம். குழந்தை பயப்படுமா? முன்பின் யோசிக்குமா? மாட்டேன்னு சொல்லுமா? தொப்புன்னு குதிக்கும். ஏன்? என் தந்தை என்னை காப்பாற்றுவார், என்னை தாங்கிக் கொள்வார், கீழே விட மாட்டார். அதுதான் உண்மையான அன்பு, உண்மையான விசுவாசம், உண்மையான நம்பிக்கை. Perfect love cast out fear. பயத்தை வெளியேற்றிவிடும். பயம் நம் உள்ளத்திலிருந்து அகன்றுவிடும். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இந்த கருத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்கள். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு அச்சம் நிறைய இருக்கிறது. தனியே செல்வதற்கு, துணிந்து நிற்பதற்கு, உண்மையை சொல்லுவதற்கு, அந்த உண்மைக்காக வாழ்வதற்கு அது சிறுவத்திலிருந்தே கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த அச்சத்திலிருந்து மீள முடியும். அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். 1 யோவான் 4:18. துன்பக் கடலிடை தோணி தொழில் பூண்ட தொண்டர் தம்மை இன்பக்கரை முகந்து ஏற்றும் திறத்தன மாற்றையிலே. நம்ம ஜெபம் ஒன்று சொல்லுவோம், பழைய ஜெபம். அந்த ஜெபத்தில் வரும், இந்த கண்ணீர் கணவாயிலிருந்து பிரலாபித்து அழுது. பழைய தமிழ். கண்ணீர் கணவாயினா எதுவா? இந்த உலகம். இந்த உலகத்துல கண்ணீரும் கம்பளையுமாக எனக்கு இருக்கிற பிரச்சனைகள், எக்கச்சக்கமான பிரச்சனைகள், குடும்பத்திலே பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள், பெற்றோர் பிள்ளைகளிடையே பிரச்சனைகள், சமூகத்திலே பிரச்சனைகள், எங்க இல்லை எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. இந்த துன்பக் கடலிடை தோணி தொழில் போன்ற தொண்டர் நம்மை, இதுல நாங்க நீஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு படகை வைத்துக் கொண்டு கடந்து கொண்டு இருக்கிறோம். அதில் எங்களுக்கு இன்பக்கரை முகந்து ஏற்றும். அந்த இன்பக்கரையை கொண்டு வந்து அடைவதற்கு, முகந்து கொண்டால் அதை உணர்வதற்கு ஏற்றும் திறத்தன என்ற திறத்தை எங்களுக்கு கொடுத்தருளும்.
நான் கூட சொன்ன விடியற் காலத்தின் நட்சத்திரமே, விடியற் காலத்தில் அந்த நட்சத்திரம் நம்பிக்கை தருகிறது. கடலிலே திசை தெரியவில்லை, எங்கு பார்த்தாலும் ஒரே இருள், எந்த பக்கம் போவது, கரை எந்த பக்கம் இருக்கிறது? அந்த விடியற்காலை நட்சத்திரம் உனக்கு திசையை காட்டும். அந்த திசைக்கு எதிரிலே தான் உன்னுடைய கரை இருக்கிறது என்பதை துல்லியமாக காட்டும். மகிழ்ச்சியோடு மீனவர்கள் பிடித்த மீன்களோடு கரைக்கு திரும்புவார்கள். தினம் தினம் அவர்களுடைய அனுபவம் இது. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இறைவன் நமக்கு பல அனுபவங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை எப்படி உணர்கிறோம்? வெறுமனே அல்ல, ஆழ்ந்து உற்று கவனியுங்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய கரம் அங்கே தெரியும். இது தெரியாததுனாலதான் நமக்கு பயம், அச்சம், கவலை, விரக்தி, கோபம் இவைகளெல்லாம் வருவதற்கு காரணம். ஆண்டவருடைய கரத்தை காணுங்கள். ஆண்டவர் என்னை வழிநடத்துகிறார், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. நான் ஃபோபியாஸ்ன்னு சொன்னேன். படிக்கிற பிள்ளைங்களுக்கு பரீட்சைன்னா பயம். பரீட்சை வருதுன்னா படித்தது கூட மறந்து போயிடும். ஆகவே தான் அந்த கொஸ்டின் பேப்பரை படிக்கிறதுக்கே 5 நிமிடம் தராங்க. படிச்சு பார், பயப்படாது. அதுக்கு பரீட்சைக்கு பேரே லத்தீன்ல பெரிக்குளும் என்று பெயர். அப்படின்னா பெரிக்குளும் என்றால் டேஞ்சர். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் டேஞ்சர். ஆம், உன்னை சோதிக்க இருக்கிறது, என்ன படிச்சிருக்கிறேன்னு சோதிக்கிறது. ஆகவே படித்து போனதை மறந்து போகாதே, பயத்தினால் அலண்டு போகாதே. படித்தாய், முயற்சி செய்தாய், ஆண்டவரை பார்த்து வேண்டினாய். நம்ம என்ன செய்யறோம்? பரீட்சைக்கு முன்னாடி திருப்பலியில் ஒப்பு கொடுத்து பரிசுத்தாவின் ஜெபத்தெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு கரம் நீட்டி ஆசீர் கொடுக்கிறோம். இதெல்லாம் அவர்களை தேற்றுவதற்காக, உற்சாகப்படுத்துவதற்காக, பயத்திலிருந்து அவர்களை விடுதலை செய்வதற்காக. துணிந்து செல், ஆனதாச்சு, அவ்வளவுதான் நீ முயற்சி, உன்னுடைய முயற்சி மெய்வருத்த கூலி தரும். இந்த சினிமா பாட்டுல வருது, பள்ளிக்கூடம் போகாமலே பாடம் படிக்காமலே பாஸ் ஆகணும் பிள்ளையாரே, நடக்குமா? ஒன்றும் நடக்காது. மெய்வருத்த கூலி தரும். நீ வருந்தி உழைக்க வேண்டும். உழைக்கும் பொழுது உனக்கு சாதகமாக ஆண்டவருடைய அருள் இருக்க வேண்டும். ஒரு மலை மேலே ஏறுறோம், சைக்கிள்ல ஏறுறோம்னு வச்சுக்கோங்க. அப்படி சைக்கிள் ஓட்டும் பொழுது ஒரு செங்குத்தான பகுதி அழுத்தி மிதிக்கணும், கஷ்டம். அப்ப நல்ல காத்து, தள்ளு காத்து உங்க பக்கம் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, என்ன மகிழ்ச்சியாக இருக்கும். நான் முயற்சிக்கிறேன், எனக்கு எவ்வளவு ஆசீர்வாதமாக இந்த காற்றும் என்னை தள்ளி கொடுக்கிறதே, அதுதான் கடவுளுடைய ஆசீர்.
நான் செய்கின்ற முயற்சியோடு கடவுளுடைய முயற்சியும் சேரும் பொழுது என்னுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரும், என்னுடைய முயற்சிக்கு வெற்றியை தரும், பயத்தை அகற்றும். ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may I always recognize your abiding presence with me, and in times of trouble or fear, may I find courage and strength to respond as you would. Help me to rely upon you in all circumstances and to trust in your help, both in adversity and in temptation. என் தேவனாகிய உம் தொடர் உடனிருப்பை எந்நாளும் என்னில் உணர்வேனாக. என் துன்ப துயரத்திலும் பயத்திலும் பதட்டத்திலும் இத்தகைய சூழ்நிலைகளில் உம்மை போல் சவால்களை சமாளிக்கும் திடனையும் தெம்பையும் தந்தருளும். நாங்கள் என்றும் உம் அன்பு மக்களாக இருக்கின்றோம் என்ற உணர்வு எங்களுக்கு தெம்பையும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் தருவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் அன்பனே, என் நண்பனே, இதயம் வாருமே. வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.